இல்லை என்றால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதில் மீண்டும் இடைத்தேர்தல் நாகர்கோயிலில் வருகிற பொழுது, நாகர்கோயில் இடைத்தேர்தலில் அண்ணா காமராஜருக்கு எதிராக ஒரு வேட்பாளர் நிறுத்த விரும்பவே இல்லை. இவர்தான் எல்லா வகையிலும் காமராஜர் எழக்கூடாது, மீண்டும் விழுந்தவர் விழுந்தவராகவே இருக்க வேண்டும், எழக்கூடாது என்பதற்காகவே எல்லா வியூகங்களையும் அமைத்து அன்றைக்கு காமராஜரை தோற்கடிப்பதற்கு நாகர்கோயிலில் மீண்டும் முனைந்தார். நோயுற்றிருந்த அண்ணா, பேச முடியாத நிலையில் இருந்த அண்ணா, வேறு வழி இல்லாமல் இவருடைய நிர்பந்தத்தினாலேதான் காமராஜருக்கு எதிராக வாக்கு கேட்பதற்கு அவர் ஒரு வீடியோ எடுத்தார்கள். அதிலே கூட அவர் அழகாக சொல்கிறார், காமராஜர் தங்க காப்பு, ஆனாலும் கையில் புண் இருக்கிறது, புண்ணு ஆற வேண்டும் என்றால் காப்பை கழற்றித்தான் வைக்க வேண்டும். இப்படித்தான் அண்ணா பேசினார்.